கிழக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றொரு மனித புதைகுழியை அகழ்வு செய்ய நீதிமன்றம் அனுமதி. யாழ்ப்பாண தேவாலயங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள தடை. தமிழ் ஊடகவியலாளருக்கு பயங்கரவாத போலீசார் அழைப்பு, வலுக்கும் எதிர்ப்பு. கொக்குத்தொடுவாயில் இளைஞன் வெட்டி கொலை. இலங்கையில் யுத்தம் நிறைவடைந்ததிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஏழாவது மனித புதைகுழி என சந்தேகிக்கப்படும் இடத்தில் இராணுவ மேற்பார்வையின் கீழ் அகழ்வாய்வை நடாத்த நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. சம்பூர் கடற்கரையில் எலும்புகள் கண்டெடுக்கப்பட்ட 3 பேரின் மரணங்கள் இயற்கை காரணங்களால் ஏற்பட்டவை என தீர்மானிப்பது கடினம் என சட்ட வைத்திய அதிகாரி நிர்மால் பொறுக்கம நீதிமன்றத்துக்கு தெரிவித்துள்ளார். எலும்புக்கூடுகள் 3 நபர்களுடையவை என்பதையும் அந்த இடத்தில் முறையான மயானம் ஒன்று இருந்தமைக்கான எந்தவித ஆதாரமும் இல்லை என்பதையும் கருத்தில் கொண்டு அந்த இடத்தை அகழ்வாய்வு செய்யுமாறு மூதூர் நீதவான் HM Tasneem Bowzan கடந்த 6ஆம் திகதி உத்தரவிட்டார். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள சம்பூர் கடற்கரையில் கனிவடி அகழ்வை நடாத்திய பிரித்தானியாவை தளமாக கொண்ட மெக் நிறுவனம் ஜூலை 20ஆம் திகதி ஒரு மண்டையோடு உள்ளிட்ட எலும்புகளை கண்டுபிடித்தது. கன்னிவெடிகள் இருப்பதாக சந்தேகிக்கப்படும் நிலத்தில் அகழ்வாய்வு பணிகளை மேற்கொள்வது ஆபத்தானது என ஆகஸ்ட் 6 அன்று நீதிமன்றத்துக்கு தெரிவித்த தேசிய கனிவெடி அகற்றும் செயலகம் அந்த பணிகள் மாகாண இராணுவ தளபதியின் உதவியுடன் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பரிந்துரைத்திருந்தது. இதற்கமைய கிழக்கு மாகாண கட்டளை தளபதியின் மேற்பார்வையின் கீழ் இராணுவ பொறியியலாளர் பிரிவு உறுப்பினர்களின் உதவியுடன் அகழ்வாய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என உத்தரவிட்ட மூதூர் நீதவான் ஆகஸ்ட் 26ஆம் திகதி வரை வழக்கை ஒத்திவைத்தார். மனித எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்ட காணி அரசு காணி எனவும் அங்கு முன்னர் மயானம் ஒன்று இருந்தமைக்கான எந்த ஆதாரமும் இல்லை எனவும் பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். அந்த இடத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொடர்பாக மூதூர் நீதவான் விசாரணைகளை அடுத்து ஆய்வுகளை மேற்கொண்ட திருகோணமலை சட்ட வைத்திய அதிகாரியும் தடயவியல் நிபுணருமான நிர்மல் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் 3 ஆண்களுடையது என நீதிமன்றுக்கு அறிக்கை சமர்ப்பித்தார். அவர்களின் வயது குறித்தும் அறிக்கையில் தெரிவித்திருந்த அவர், அவர்களில் இருவரின் எலும்புகள் ஒன்றாக காணப்பட்டதால் இயற்கையான காரணங்களால் தான் மரணங்கள் நிகழ்ந்தனவா என்பதை தீர்மானிப்பது கடினம் எனவும் சுட்டிக்காட்டினார். அரச பகுப்பாய்வு திணைக்களம், திருகோணமலை சட்ட வைத்திய அதிகாரி, புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம், தொல்பொருள் திணைக்களம், காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம், மத்திய சுற்றாடல் அதிகார சபை அதிகாரிகள், கிராம அலுவலர் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் உள்ளிட்ட தொடர்புடைய தரப்பினர் இதன்போது பிரசன்னமாகி இருந்தனர். 57 பொதுமக்கள் சுட்டும் வெட்டியும் எரியூட்டியும் கொலை செய்யப்பட்ட இலங்கை இராணுவத்தின் மீது குற்றம் சாட்டப்படும் ஜூலை 7 1990 சம்பூர் படுகொலையின் நினைவாக பாதிக்கப்பட்ட கிராம மக்களால் அமைக்கப்பட்ட நினைவு சின்னத்திலிருந்து சுமார் 50 மீட்டர் தொலைவில் எலும்புகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பிராந்திய ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள கத்தோலிக்க தேவாலயங்களில் திருநாட்களின் போது வீதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வீதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவது சமூகத்தில் உள்ளவர்களுக்கு பெரும் பிரச்சினையாக இருப்பதால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் மாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் தெரிவித்தார். கடந்த 2016ஆம் ஆண்டு நடைபெற்ற மேய்ப்பு பணி மாநாட்டின் போது நாட்திருப்பலிகள் மற்றும் ஞாயிறு திருப்பலிகள் போது ஆலயத்துக்கு உள்ளே மாத்திரம் கேட்கும்படியாகவும் திருநாட்காலங்களில் ஆலய வளாகத்துக்குள் மட்டும் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அத்துடன் யாழ்ப்பாண மறை மாவட்டத்தின் பல ஆலயங்களில் இந்த நடைமுறை மிகவும் இறுக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. எனினும் தற்போது சில தேவாலயங்களில் இந்த கட்டுப்பாடானது மீறப்பட்டுள்ளமையினால் இது சமூக பிரச்சினையாக மாறியுள்ளதாக யாழ்ப்பாண மறைமாவட்ட குருமுதல்வர் தெரிவித்துள்ளார். ஆகவே வீதிகளில் ஒலிபெருக்கி பாவிப்பதை முற்றாக தவிர்க்க உதவுமாறு யாழ்ப்பாண மாவட்ட குருமுதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம் கோரியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வன்னியைச் சேர்ந்த சர்வதேச புகழ்பெற்ற தமிழ் ஊடகவியலாளரை பயங்கரவாத போலீசார் காரணத்தை குறிப்பிடாமல் விசாரணைக்கு அழைத்துள்ளமைக்கு உள்ளூரிலும் சர்வதேச ரீதியிலும் கடும் கண்டனங்கள் எழுந்துள்ளன. தமிழ் ஆர்வலர்களுக்கு எதிராக பயங்கரவாத எதிர்ப்பு சட்டங்களை தொடர்ந்து பயன்படுத்தி வருவதாக குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கியுள்ள பயங்கரவாத எதிர்ப்பு மற்றும் புலனாய்வு பிரிவு முல்லைத்தீவை சேர்ந்த புகைப்பட ஊடகவியலாளர் கணபதி பிள்ளை குமணனை எதிர்வரும் ஆகஸ்ட் 17ஆம் தேதி விசாரணைக்கு முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுத்துள்ளது. ஊடகவியலாளர் குமணனை பயங்கரவாத விசாரணை பிரிவினர் விசாரணைக்கு அழைத்துள்ளமை பல வருடங்களாக இடம்பெறும் துன்புறுத்தல்கள் மற்றும் அச்சுறுத்தல்களின் அண்மைய சம்பவமாகும் என சட்டத்தரணியும் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆளுநருமான அம்பிகா சற்குணநாதன் தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள நீண்ட பதிவில் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொக்குத்தொடுவாய் களப்பு கடற்கரையில் தொழிலுக்காக சென்ற இளைஞன் ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் வெட்டிக்கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொக்குத்தொடுவாய் கோட்டைக்கேணி பிள்ளையார் கோவிலுக்கு 300 மீட்டர் தொலைவில் களப்பு கடற்கரையில் இருந்து 50 மீட்டர் தொலைவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. நேற்று முன்தினம் இரவு தொழிலுக்காக சென்ற இளைஞன் நேற்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் திரும்பிக் கொண்டிருந்த போது பின்தொடர்ந்து வந்த அடையாளம் தெரியாத நபர்களால் கூரிய ஆயுதத்தால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். அதிகாலை 2:30 மணியளவில் தொழிலுக்காக வந்த மற்றொரு நபர் குறித்த இளைஞன் வீதியில் விழுந்து கிடப்பதை கண்டுள்ளார். அந்த பகுதியில் யானைகள் நடமாட்டம் அதிகம் என்பதால் யானை தாக்கியிருக்கலாம் என சந்தேகித்து இளைஞனின் தந்தையும் கிராம அபிவிருத்தி சங்க தலைவரையும் அழைத்து வந்து பார்த்தபோது உடலில் வெட்டுக்காயங்கள் இருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து கொக்குளாய் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து அவர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து தீவிர விசாரணையை ஆரம்பித்தனர். முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் சம்பவ இடத்துக்கு வருகை தந்து சடலத்தை பார்வையிட்டு மோப்பநாய் உதவியுடன் தடயங்களை சேகரிக்கவும் கைரேகை பரிசோதனை மேற்கொள்ளவும் உடற்கூற்று பரிசோதனைக்கு பின்னர் சடலத்தை உறவினர்களிடம் ஒப்படைக்கவும் போலீசாருக்கு உத்தரவிட்டார். போலீசார் மற்றும் தடயவியல் குழுவினர் மோப்பநாய் உதவியுடன் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இளைஞனின் மாமனார் விசாரணைக்காக போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். கொலைக்கான காரணம் மற்றும் குற்றவாளிகள் யார் என்பது குறித்து பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சம்பவத்தில் கொக்குத்தொடுவாய் வடக்கைச் சேர்ந்த 21 வயதுடைய ஜெயராஜ் சுபராஜ் என்பவரே உயிரிழந்தார். இவர் சிறந்த மரதன் ஓட்ட வீரராகவும் வடமாகாணத்தில் பல சாதனைகளை புரிந்தவராகவும் அறியப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் குற்ற புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணை நடத்தியுள்ளனர். மட்டக்களப்பில் புனர் நிர்மாணிக்கப்பட்ட பொது நூலகத்தை திறந்து மக்கள் பாவனைக்கு கையளிக்குமாறு வலியுறுத்தி சிறையில் உள்ள பிள்ளையான் கையெழுத்திட்ட கடிதம் ஒன்று சமூக வலைதளங்களில் பரவியிருந்தது. அந்த கடிதம் கடந்த 30ஆம் திகதி மட்டக்களப்பு மாநகர முதல்வருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக குறித்த கடிதம் மூலம் தெரியவிருக்கின்றது. இதனை அடுத்து அந்த கடிதம் தொடர்பாக மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் குற்ற புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் நேற்று வாக்குமூலம் பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ராயாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சி. சந்திரகாந்தன் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றார். பிள்ளையான் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள சூழலில் அவரால் கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டதாக கூறி சமூக வலைதளங்களில் வெளியிடப்பட்டுள்ளமை தொடர்பில் குற்ற புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மாநகர சபைக்கு சென்று மாநகர சபை முதல்வரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.